இரண்டு நண்பர்களும் நெருங்கிய நண்பர்கள். ஒருவன் பெயர் டேவிட், மற்றொருவன் பெயர் ஜான். இருவருமே ஒருவருக்கொருவர் பாசமாகவும் அன்பாகவும் வாழ்ந்து வந்தனர். இருவருமே கிறிஸ்தவ குடும்பத்தை சார்ந்தவர்கள். குடும்பத்தில் உள்ளவர்களும் இவர்களின் நட்பைக் கண்டு ஆச்சரியப்படுவார்கள். ஒரு நாள் இருவரும் வயல் வெளிகளில் நடந்து சென்றனர். அப்போது அருகே வாழைமரங்கள் இருந்தன. அவற்றை பார்த்ததும் இருவருக்குமே ஆசை வந்தது. அந்த வாழைமரங்களின் அருகே சென்றனர். இதில் உள்ள வாழைப்பழத்தை யாருக்கும் தெரியாமல் பறித்துவிடுவோம் என்று டேவிட் சொன்னான். ஆனால் ஜான், திருடுவது பாவம். அது தேவனுக்கு பிரியமானதும் இல்லை என்றும், தேவனுக்கு பயந்து நடக்கனும் என்றும் ஜான் கூறினான். ஆனால் டேவிட் ஜான் சொல்வதை கேட்கவில்லை. அதனால் ஜான் டேவிட்டை விட்டு வீட்டிற்குச் சென்றான். டேவிட் ஜான் வீட்டிற்குச் சென்றதை கண்டுக்காமல் வாழைப்பழத்தை திருடினான். அப்போது அங்கே வந்த தோட்டக்காரர் டேவிட் பழத்தை திருடுவதை பார்த்துவிட்டார். டேவிட்டை பிடித்துவிட்டார். டேவிட் பயந்து நடுநடுங்கி யோய்விட்டான். அப்போதுதான் அவனுக்கு புத்தி வந்தது. நாம் இயேசுவின் பிள்ளைகள், பொய் சொல்வதோ திருடுவதோ பாவமாகும். நாம் இயேசுவுக்கு பயந்து நடக்க வேண்டும் என்று தம் மனதிற்குள் எண்ணி, இனிமேல் திருடக்கூடாது என்று எண்ணி தோட்டக்காரரிடம் மன்னிப்பு கேட்டான். தோட்டக்காரரும் மன்னித்துவிட்டார். இந்த கதைக்கு உண்டான வேத வசனம். கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம், மூடர் ஞானத்தையும் போதகத்தையும் அசட்டை பண்ணுகிறார்கள். நீதிமொழிகள் ஒன்றல் ஏழு.